இந்த மீன்கள் அடிக்கடி சாப்பிட்டால் உடனே நிறுத்திக்கோங்க. விஷயம் தெரிந்தால் தொடவே மாட்டீங்க. நமது வீட்டில் மீன் என்றாலே சாப்பிட வேண்டும் என்ற ஆர்வம் தானாகவே அதிகரிக்கும். மீன் சாப்பிட்டால் உடலுக்கு சக்தி கிடைக்கும், மூளை திறன் அதிகரிக்கும், இதயம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். அதனால் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் மீன் உணவை தவறாமல் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த நல்ல உணவுக்குள் மறைந்திருக்கும் சில பாதிப்புகள் பற்றி பலருக்கும் தெரியாது. அவற்றை அறிந்து கொண்டால் நாம் உணவில் இன்னும் கவனமாக நடந்து கொள்ள முடியும். இன்றைய காலத்தில் சந்தையில் கிடைக்கும் அனைத்து மீன்களும் இயற்கையான முறையில் வளர்ந்தவை அல்ல. பல மீன்கள் மருந்துகள், ரசாயனங்கள் கலந்த நீரில் வளர்க்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட மீன்களை தொடர்ந்து சாப்பிட்டால் உடலுக்குள் விஷத்தன்மை மெதுவாக சேர ஆரம்பிக்கும். இதனால் காரணமின்றி சோர்வு, தலைவலி, தோல் அரிப்பு, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணவின் மூலம் இப்படிப்பட்ட பாதிப்புகள் வரலாம் என்பதை பலர் உணர்வதில்லை. புதியதாக இல்லாத மீன்களில் கிருமிகள் வேகமாக உருவாகும். அவற்றை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல், வயிறு எரிச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படலாம். சிறிது நேரம் வெளியே வைத்த மீனும் கூட விரைவில் கெட்டுப்போகும் தன்மை கொண்டது. எனவே மீனை வாங்கும் போதும் சமைக்கும் போதும் மிகுந்த கவனம் அவசியம். சிலருக்கு மீன் சாப்பிடுவதால் மூட்டு வலி, யூரிக் ஆசிட் அதிகரிப்பு, கால்களில் வலி போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். குறிப்பாக கடல் மீன் மற்றும் உலர் மீனை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் இந்த பாதிப்புகள் அதிகரிக்கும். ஏற்கனவே மூட்டு அல்லது சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி மட்டுமே மீன் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய உணவு நல்லதையும் கெட்டதாக மாற்றிவிடும். மீன் சமைக்கும் முறை கூட உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிக எண்ணெயில் வறுத்து காரம் மற்றும் உப்பு அதிகமாக சேர்த்து தயாரித்த மீன் உணவு நெஞ்செரிச்சல் மற்றும் ஜீரண கோளாறுகளை உருவாக்கும். இவ்வாறு சமைக்கப்படும் மீன் உடலுக்கு பயன் தருவதற்கு பதிலாக சுமையாக மாறும். ஆரோக்கியமான முறையில் சமைத்தால்தான் மீனின் உண்மையான நன்மை கிடைக்கும். சில கடல் மீன்களில் பாதரசம் போன்ற விஷ உலோகங்கள் கலந்திருக்க வாய்ப்புள்ளது. கடல் மாசுபாடு இதற்கு முக்கிய காரணமாகும். இந்த வகை மீன்களை அடிக்கடி சாப்பிட்டால் நினைவாற்றல் குறைவு மற்றும் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் உருவாகலாம். குழந்தைகளின் வளர்ச்சியிலும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகள் உடனடியாக தெரியாமல் காலப்போக்கில் வெளிப்படும் என்பதே ஆபத்தான விஷயம். எனவே மீன் சாப்பிடக்கூடாது என்று அர்த்தமில்லை. சரியான மீனை தேர்வு செய்து புதியதாக வாங்கி சுத்தமாக சமைத்து அளவோடு சாப்பிட்டால் மீன் ஒரு ஆரோக்கிய உணவாக இருக்கும். வாரத்திற்கு இரண்டு முறை போதுமானது. உடல் நல பிரச்சனைகள் இருப்பவர்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பிறகே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் மீன் நம் உடலுக்கு நண்பனாக இருக்கும். இல்லையெனில் மெதுவாக பாதிப்பை உருவாக்கும் காரணமாக மாறிவிடும்.